அண்மைச் செய்தி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே 4 வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 4 வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 4 வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் 45 வயதுடைய நபர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 4 வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக 45 வயதுடைய நபர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே 4 வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மயிலாடுதுறை செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சுந்தரமூர்த்தி, விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு டிரைவரும் அவரோட மனைவியும் ஒரு விசேஷத்துக்காக, அதாவது ஒரு துக்க நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக கடந்த 28ஆம் தேதி வந்திருக்காங்க சீர்காழி பகுதிக்கு. தொடர்ந்து அவங்க வந்து அங்க அந்த உறவினர் வீட்டிலேயே தங்கியிருக்காங்க. இந்நிலையில நேற்று மதியம் அவங்க தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்துல அவங்க 4.5 வயது சிறுமியை வந்து காணல. அவங்க குழந்தைய பக்கத்துல அவங்க தேடி பார்த்திருக்காங்க. அக்கம் பக்கத்துல வந்து ஒரு சின்ன கொட்டகை ஒண்ணுல வந்து 4.5 வயது சிறுமி வந்து அழுதுகிட்டே நின்று இருந்திருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் விசாரிச்சு குழந்தைய கொண்டு அவங்க அம்மாட்ட விட்டுருக்காங்க. அப்போதுதான் குழந்தை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இச்சம்பவம் தொடர்பாக சிறுமியை பரிசோதனை செய்யறதுக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு குழந்தையை சேர்த்திருக்காங்க. இப்ப அங்க வந்து குழந்தை வந்து சிகிச்சை பெற்று வராப்ல. தொடர்ந்து வந்து சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல இது சம்பந்தமா வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செஞ்சாங்க. விசாரணை செஞ்சதுல அவங்களோட உறவினர் ஒருத்தர் 43 வயது நபர், அவரை கைது செய்து இப்ப வந்து விசாரணை மேற்கொண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த 3.5 வயது சிறுமி ஒருத்தி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு சில நாட்கள் தான் ஆகுது சீர்காழி பகுதியில. அதே சீர்காழி பகுதியில தற்பொழுது 4.5 வயது சிறுமிக்கு வந்து பாலியல் தொல்லை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி வந்து தொடர்ந்து பாலியல், அதுவும் சிறுவர்கள் சிறுமிகள் பாலியல் தொல்லைகள் தொடர்ந்து நடைபெறுவது மிகுந்த அச்சத்தையும் பொதுமக்கள்கிட்டயும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.